உறுதிமொழி. நான் என்னுடைய கல்வி சார்ந்த பணிகளை சுயமாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாமல் என் தெருவில் படிக்கும் பிற குழந்தைகளுக்கும் படிக்க உதவி செய்வேன் என உறுதி கூறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் கபிலா. நான் UKG படிக்கிறேன். அந்த ஓடுவா, அலங்கார ஓடுவா, கொல்லாமலை வேண்டுவா, குட்டி பழம் கொண்டு வா, பாதி பழம் முடியல, கூடி கொடி விடும் கொட்டு மங்கா காந்தி ஓடி விளையாடு பாப்பா, ஓடி கலாக்கார பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, கொண்டே ஏழு காலை வந்து மணி கடைகள் பட்டு மாலை ஒரு விளையாடி கடைகளுக்கு
கி ராஜேஷ் சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இக் எ கே இ ஏ நே ஏ இ ஏ நே இட்டு எட்டு இன்னு ஏ நே இத்து எட்டு இங்கு ஏ நே இத்து எட்டு இம்மி ஏ நே இ ஏ ஏ இ ஏ ரே இல்லு ஏ லே இவ்வு ஏ ரே இல்லு ஏ லே இல்லு ஏ லே இல்லு ஏ ரே இன்னி ஏ நே.
சவுண்டு வரல.
நன்றி, மகிழ்ச்சி.
பின்னாடி தள்ளி இங்க உட்காரு, இதுக்கு நேரா உட்காருங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் படிக்கிறேன், பூ படிக்கிறேன்.
பாப்பா, மெதுவா படி பாப்பா.
1 9 9 7 9 18 4 4 9
3 9.
3 9 3 9 27, 4 9 36, 5 9 45, 6 9 54, 7 9 63, 8 9 72, 9 9 9 18.
81.
9 9 18.
81.
81. 5 9 80.
90.
11 9 99, 12 9 108, 13 107.
117.
117, 14
14 9.
14 9
26.
126, 15 8.
15 9.
15 9
135.
135. 16 9 40.
16 144.
144.
பத்தாவது படி சொல்லுங்க.
ஓர் 10 10, ஈர் 10 20, மூ 10 30, 4 10 40, 5 10 50, 6 10 60, 7 10 70, 8 10 80, 9 9 10 200, 10 10 100, 11 10 110, 12 10 120, 13 10 130, 14 10
கதிரை நீ போய் படி ஓடு. 140.
140, 15 10 150, 16 10 160.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ஜீவிகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். Tarun and Banu goes to school on their
On their
bicycle.
On their
On their way, Banu goes to a post office and post a letter in the post box.
post
Tarun see an old man
trying
trying to correct cross to road.
cross பண்ணு. Cross the road.
Cross the road. He helped him to arrange Reach the hospital on the opposite
Reach. Reach பாப்பா. side
side of the road. In the engineer evening, they
Evening பாப்பா. Go to
go to a park and play with
go to with their
their friends happily. நன்றி, மகிழ்ச்சி.
பாப்பா ஃபோர்த் வாங்க தம்பி. அங்க உட்காரு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். தம்பி ஏற்றுக்கொண்டான் அண்ணனிடம்.
ஹெட்டிங் என்னது? ஹெட்டிங்.
அறிவுநிலா.
ஹெட்டிங்.
புதிர்கதை.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாடுறா தம்பி.
ஒரு ஊரில் அண்ணனும்
ஃபர்ஸ்ட் பாடத்தோட ஹெட்டிங் படிச்சுட்டு அதுக்கப்புறமே வரணும்.
அறிவுநிலா புதிர்கதை. ஒரு ஊரில்
ஓர் ஊரில்
ஓர் ஊரில் அண்ணனும் தம்பியும் வாழ்ந்து வந்தனர்.
அவர்களில் தம்பி வறுமையில் வாடினான்.
அண்ணனோ
அண்ணனோ
செல்வ
செல்வ செழிப்பில் இருந்த தம்பி ஒரு நாள் அண்ணனிடம் சென்று தனக்கு ஒரு பசுவை வழங்குமாறு கேட்டார். தம்பியிடம் பசுவை கொடுத்தார். கொடுப்பதற்கு முன் தன் நிலத்தில் அவன் நாள்.